எங்களின் முந்தைய பதிவில் ஆடுதுறை சூரியனார் கோவிலை பற்றி பார்த்தோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக கொனார்க் சூரிய கோவில் பற்றி இப்பதிவில் காண்போம். சூரியனுக்காக இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோயில் கொனார்க் சூரிய கோவில்தான். இக்கோவில் இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் வங்காள விரிகுடாவோரம் கொனார்க் என்ற ஊரில் உள்ளது. இக்கோவில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கங்க பேரரசன் நரசிம்மதேவரால் கட்டப்பட்டது. இக்கோயில் சிவப்பு மணற்கல்களாலும் கருப்பு கருங்கல் கற்களாலும் கட்டப்பட்டது. இந்த கோயிலுக்கு ஐரோப்பிய மாலுமிகள் சூட்டிய பெயர் பிளாக் பகோடா, அதாவது கருப்பு கோயில். இங்குள்ள சிலைகள் மிகவும் பிரசித்தம். அத்தனையும் நுண்ணிய வேலைப்பாடு கொண்டவை. இக்கோவில் கல்லில் செதுக்கப்பட்ட பிரம்மாண்ட தேர் வடிவ சூரிய கோயிலாகும். ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட இருபத்து நான்கு சக்கரங்கள் கொண்ட தேரில் இந்த ஆலயம் எழுந்தருளி இருப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் குதிரைகள் என்பது ஏழு நாட்களையும் சக்கரங்கள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் குறிப்பதாக சொல்கிறார்கள். இந்த கோவிலின் அமைப்பு முன்காலத்தில் மூன்று பிரிவுகளாக இருந்திருக்கிறது. ஒவ்வொரு நான்கு மாதத்திலும் ஒவ்வொரு பிரிவின் வழியாக சூரிய ஒளி மூலவர் சிலை மீது படும் வகையில் கட்டிடத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். இதன் தனித்தன்மையை உணர்ந்தே யுனெஸ்கோ அமைப்பு இதனை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது. கொனார்க் சூரிய கோயில் வழிபடுவதற்கில்லை என்று சிலர் கூறுகின்றனர். ஏனெனில் மன்னர் நரசிம்மதேவர் கோயிலின் கட்டுமானத்திற்கான காலக்கெடுவை நிர்ணயித்தார். ஆனால் தாதி நாவுதி அதை தவறவிட்டார். இதனால் ஆயிரத்தி இருநூறு தொழிலாளர்கள் மற்றும் தலைமை கட்டிட கலைஞர் விஷு மகாராணாவின் உயிர்கள் ஆபத்தில் சிக்கின. அப்போது திடீரென்று தர்மபாதா என்ற ஒரு சிறுவன் தோன்றி தான் விஷு மகாராணாவின் மகன் என்றும் ஆயிரத்தி இருநூறு தொழிலாளர்களின் உயிரை காப்பாற்றும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் கூறினானாம். ஆயிரத்தி இருநூறு தொழிலாளர்களின் உயிரை காப்பாற்ற மன்னரின் அகங்காரத்தை மாற்ற கோயிலின் மேலிருந்து சந்திரபாகா நதியில் குதித்தான். இந்த பன்னிரண்டு வயது சிறுவனை சூரிய கடவுள் என்று மக்கள் நம்புகிறார்கள். அன்றிலிருந்து கொனார்க் கோயிலில் வழிபாட்டு சடங்குகள் செய்யப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த கோயிலின் மிகவும் கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்று அதன் கட்டுமானத்தில் காந்தங்களை பயன்படுத்தியதால் சூரிய சிலை காற்றில் தொங்கவிடப்பட்டது போல் காட்சியளிப்பது. பிரதான கோயிலுக்குள் நுழைந்ததும் நடுவானில் ஒரு உயரமான சிலை தொங்கவிடப்பட்டிருப்பதை காணலாம். இது எப்படி நடந்தது என்பது பல ஆண்டுகளாக ஒரு மர்மமாகவே இருந்தது. நான்கு பக்கங்களிலிருந்தும் காந்தப்புலம்தான் இதற்கு காரணம் என்று நம்பப்படுகிறது. பல நிபுணர்கள் லோட்ஸ்டோன் என்று அழைக்கப்படும் ஐம்பத்தி இரண்டு டன் எடையுள்ள கல் இந்த கோயிலுக்குள் நிறுவப்பட்டு இயற்கை காந்தமாக செயல்பட்டதாக நம்புகின்றனர். கால ஓட்டத்தில் சூரிய கோயிலின் பெரும் பகுதி பல்வேறு காரணங்களினால் அழிந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. கொனார்க் கோவிலின் கலை, அழகு மற்றும் அதிசயத்தை ரசிப்பதற்காகவே வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று பார்க்க வேண்டிய இடமாக இது கருதப்படுகிறது.